kovai மாவட்டம் கூடலூர் நகராட்சி திருமலை நாயக்கன்பாளையம் ஸ்ரீ பூமி நீலா சமேத ஸ்ரீ கரிவரதராஜ பெருமாள் கோவிலில் அர்ச்சகர் நியமன விவகாரம் தொடர்பாக உள்ளிருப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. கோட்டாட்சியர் 5 பரம்பரை அர்ச்சகர்களை பணியிலிருந்து நீக்கி புதிய அர்ச்சகர்களை நியமிக்க முயற்சித்ததை அடுத்து ஊர் பொதுமக்கள் இந்த நடவடிக்கையை எதிர்த்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தனர். உயர்நீதிமன்றம் இடைக்கால தடை உத்தரவு பிறப்பித்தாலும் கோட்டாட்சியர் உத்தரவை நடைமுறைப்படுத்தவில்லை என கூறி கோவில் பொதுமக்கள் கோவிலுக்குள் நுழைந்து உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். பரம்பரை அர்ச்சகர்களை மீண்டும் பணியில் அமர்த்தும் வரை போராட்டம் தொடரும் என்று போராட்டக்காரர்கள் உறுதிபட தெரிவித்தனர்.
வணக்கங்க, திருமலைநாயக்கமலை கிராமத்திலிருந்து பேசிட்டு இருக்கோங்க. நாங்க வந்து ஊர் பொதுமக்கள் வந்து காலையிலிருந்து ஹைகோர்ட் ஆர்டர், அதாவது அர்ச்சகரை உள்ள விட சொல்லி உத்தரவு வாங்கிட்டு வந்து காலையிலேருந்து இங்க உட்கார்ந்துட்டு இருக்கிறோம். காலையில 7 மணிலேருந்து இப்போ நைட்டு இப்போ 7 மணி வரைக்கும் நாங்கள் வந்து போராடிட்டு உட்கார்ந்துட்டு இருக்கோம். இதை வந்து எந்த ஆபீசருமே வந்து கண்டுக்காம, வருவாய் கோட்டாட்சியர் ஆகட்டும் ஆர்ஐ ஆகட்டும் யாருமே இதை வந்து கண்டுக்காம எங்களை இப்படியே பார்த்துட்டு இருக்காங்க. இதுக்கு வந்து எந்த நடவடிக்கையும் வந்து அவங்க எடுக்கவே இல்லை. இது வந்து இந்த கோர்ட் ஆர்டரை வந்து அவமதிக்கிற மாதிரி நடந்துக்கிறாங்க. இந்த கோர்ட் ஆர்டரை வந்து அவங்க உடனே நிறைவேற்றி அர்ச்சகர்களை வந்து உள்ள அனுப்புறதுக்கு அனுமதி தரணும். இதுக்காக நாங்க வந்து போராடிட்டு காலையில இருந்து ஊர் பொதுமக்கள் இதே கோயில்ல உட்கார்ந்துட்டு இருக்கோம்.